السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. قال النبي صلى الله عليه وسلم: الصيام جنة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினால் புனித ரமலான் மாதத்தை அடைந்து முதல் ஜும்ஆவில் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை உடல் ஆரோக்கியத்தை தந்து நல்லமல்கள் செய்த வாய்ப்பளித்த அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மீதமுண்டான காலங்களிலும் முழுமையான உடல் ஆரோக்கியத்தோடு அதிகம் அதிகம் நல்லமல்கள் செய்த நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தல் புரிவானாக. ஆமீன். நோன்பு ரமலான் என்றாலே ஞாபகத்துக்கு வருவது நோன்பு. நோன்புதான் ரமலானுடைய பிரத்யேகமான குறிப்பிடப்பட்ட ஓர் அமல், கடமையும் கூட.
இந்த ரமலானில் ஏற்படுகிற நோன்பு சிறியவர்கள் முதற்கொண்டு வயது முதிர்ந்த பெரியவர்கள் வரை ஆசையோடும் ஆர்வத்தோடும் நோக்கப்படுகிற நோன்பாக, சந்தோஷமாக தாமாக விரும்பி செய்கிற நோன்பாக இது மாறுவது பலருக்கும் ஆச்சரியத்தை தருகிறது. சுமார் பதினான்கு மணி நேரங்கள் தண்ணீர் குடிக்காமல் எச்சில் விழுங்காமல் எல்லாம் எப்படி ஒரு மனிதனால் இருக்க முடியும், ஒரு சிறுவனால் இருக்க முடியும் என்று கேட்கும் அளவுக்கு நோன்பு எல்லோரிடத்திலேயும் சந்தோஷத்தை தரவல்லது. நோன்பு ஒரு கடமை என்றாலும் கூட அல்லாஹுக்காக செய்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், அல்லக்கும் தத்தகூன், இது உங்களை தக்வா உள்ளவர்களாக இரையச்சம் உள்ளவர்களாக மாற்றும் என்கிறான். ஆனாலும் கூட வெறும் கடமையான நோன்பு மட்டுமல்ல, இந்த கடமை எப்படிப்பட்ட நிகழ்வை எல்லாம் மனிதனிடத்தில் மாறுதல்களை ஏற்படுத்துகிறது, என்னென்ன விஷயங்களை நோன்பு மனிதனுக்கு தருகிறது என்றால், அவனது உடல் ரீதியான உணர்வு ரீதியான விஷயங்களை கூட கட்டுப்படுத்துகிற சக்தி நோன்புக்கு மட்டும்தான் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பார்கள், குன்னா மஅன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷபாபன், நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இளைஞர்களாக இருந்தோம். ஃபகால லனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களில் இளைஞர்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, யா மாஷர ஷபாபு, இளைஞர்களே, மனிஸ்ததா மின்குமுல் பாஅத்த ஃபல்யதஸவ்வஜ், யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ, யாருக்கு மகர் கொடுக்கும் வாய்ப்பு இருக்கிறதோ, யாருக்கு மனைவியை வைத்து வாழுகிற வாய்ப்பு இருக்கிறதோ, யாருக்கு உடல் ஆரோக்கிய மனைவியோடு வாழ்வதற்குண்டான ஆரோக்கியம் இருக்கிறதோ, அவர்கள் ஃபல்யதஸவ்வஜ், அவர்கள் மணமுடித்துக் கொள்ளட்டும், திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். ஃபைன்னஹு அகல்லு லில் பஸர் வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ், நிச்சயமாக திருமணம் என்பது உங்களுடைய பார்வையை தாழ்த்தும். திருமணம் என்பது பிறரை தேவையில்லாமல் பார்க்கிற ஹராமான பார்வையிலிருந்து உங்களை காப்பாற்றும். வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ், உங்களுடைய மர்மஸ்தானத்தையும் அது பாதுகாக்கும். சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒமல்லம் யஸ்தத்யா, யாருக்கு திருமணம் முடிக்கும் வாய்ப்பில்லையோ, மகர் கொடுக்க வசதி இல்லையோ, அல்லது மனைவியை வைத்து வாழுகிற வாய்ப்பில்லையோ, அவர்கள் ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், அவர்கள் நோன்பு நோக்கட்டும். ஃபைன்னஹு லஹு விஜாஉன், காரணம் நோன்பு என்பது, நோன்பு நோற்பது இளைஞர்களை பொறுத்தவரை அது அவர்களை பாதுகாக்கிற கேடயமாக இருக்கும். அவர்களுடைய கண்ணை பாதுகாக்கிற, அவர்களுடைய உணர்வை கட்டுப்படுத்துவதற்குண்டான கேடயமாக நோன்பு இருக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனிதன் உணர்வு மேலிடுகிற போது, அவனுடைய உணர்ச்சி அதிகமாகிற போது ஒரு மனிதன் தன்னை இழக்கிறான். தன்னை இழக்கிற போது அவனுக்கு ஹலால் ஹராம் கண்ணுக்கு தெரியாமல் போகிறது. ஆசிஃபா முதற்கொண்டு ஆர்த்தி வரைக்கும் உண்டான குற்ற செயல்கள் ஏற்படுவதற்கு ஒரு மனிதனுடைய உணர்வு, உணர்ச்சி காரணமாகிறது. எனவே உணர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி, ஒரு இளைஞனுடைய உணர்வை கட்டுப்படுத்துகிற சக்தி நோன்பிற்கு இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, உடல் இச்சையை தணிக்கிற ஒரு மிக பெரும் சக்தியாக நோன்பு திகழும். எனவே திருமணம் ஆகாத இளைஞர்கள் அதிகம் நோன்பிருந்து கொள்ளுங்கள். இது கடமையான ஃபர்தான ரமதானுடைய நோன்பை சொன்னதல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இளைஞனுடைய தாக்கத்தை வைத்து, ஒவ்வொரு இளைஞருடைய உடல் வலிமையை கொண்டு அவன் நோன்பை தீர்மானிக்கட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதத்தில் நோன்பு மூன்று நோன்புகளை சுன்னத்தாக்கினார்கள். வாரத்து இரண்டு நோன்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாக்கி காட்டினார்கள். ஒரு இளைஞனுக்கு எது அவசியமோ எது தேவையோ அதை அவன் செய்யட்டும். ஆக தன்னுடைய உடல் இச்சையிலிருந்து அவன் தன்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும். நோன்பு வெறும் இறைவனுடைய திருப்தியை பெற்றுத் தருகிறது என்கிற ஆன்மீக கருத்தோடு சேர்த்து இதையும் செய்கிறது. உடலுக்குண்டான உணர்ச்சியை, இச்சையை கட்டுப்படுத்துகிற சக்தி இந்த நோன்புக்குண்டு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸியாமு ஜுன்னா, நோன்பு என்பது கேடயம். அது எதையெல்லாம் பாதுகாக்கிறது, எதையெல்லாம் அது கேடயமாக திகழ்கிறது என்றால் ஃபலா யர்ஃபஸ், எனவே நோன்பு வைத்துக் கொண்டு நீங்கள் சண்டையிட வேண்டாம், பிறரோடு நீங்கள் சண்டைக்கு செல்ல வேண்டாம். வயினிம்ரஉன் காத்தலஹு அவ் ஷாத்தபஹு ஃபல்யகுல் இன்னி சாயிம், அதையும் மீறி யாராவது உங்களிடத்தில் சண்டைக்கு வந்தால், யாராவது உங்களை திட்டினால், அப்போது நீங்கள் இன்னி சாயிமுன், நான் நோன்பாளி என்று சொல்லி உங்கள் கோபத்தை அடக்கிக் கொள்ளுங்கள். நோன்பு என்ன செய்யும் என்றால் உடல் இச்சையை மட்டுமல்ல, உணர்வு பூர்வமான ஒரு மனிதனுக்கு சாதாரணமாக ஏற்படுத்துகிற கோபத்தை அடக்குகிற சக்தி இந்த நோன்புக்கு உண்டு. கோபம் அதிகமாகும் போதுதான், கோபமும் அப்படித்தான், உணர்ச்சி தானே அது. கோபம் அதிகமாகும் போது மனிதன் தன்னை இழப்பான். தன்னை இழந்து செய்யக்கூடாத செஞ்சுட்டு அப்புறம் யோசிப்பான், என்ன இருந்தாலும் நான் கை நீட்டி இருக்க கூடாது, கொஞ்சம் அமைதியா பேசி இருக்கலாம், அது கோபம் வந்துச்சு, என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல, கையில கிடைச்சது தூக்கி அடிச்சுட்டேன். கோபம் வந்த உடனே என்ன செய்யறோம்னு தெரியாது. அதை செய்த பிறகு தான் செய்தது தவறு என்பதை உணர்வான். தவறு செய்யாமல் இருப்பதற்கு கோபத்தை அடக்கணும். கோபத்தை அடக்கக்கூடிய மிக பெரும் ஆயுதமாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை சொல்லி காட்டுகிறார்கள். நோன்பு ஒரு மனிதனுடைய கோபத்தை குறைக்கிறது. மற்றொரு ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், மல்லம் யத கௌல ஸூர் வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஐ யதஅ தஆமஹு வ ஷராபஹு. ஒரு மனிதன் நோன்பு இருப்பது என்பது எதையும் சாப்பிடக்கூடாது, எதையும் குடிக்கக்கூடாது என்பது மட்டுமல்ல, அதை தாண்டி மல்லம் யத கௌல ஸூர், யார் கெட்ட பேச்சுக்களிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ளவில்லையோ, கெட்ட பேச்செல்லாம் பேசக்கூடாது, தேவையில்லாத பேச்சுக்கள் நோன்பு வைத்துக் கொண்டு பேசக்கூடாது. யார் தன்னை கெட்ட பேச்சுக்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளவில்லையோ, வல் அமல பிஹி, கெட்ட செயல்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஐயதஅ தஆமஹு வ ஷராபஹு, அவன் தாகித்திருப்பதினால் அவன் பசித்திருப்பதினால் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. அப்படின்னா அந்த நோன்புக்கு பிரயோஜனம் இல்லை. அவன் சும்மா பசிச்சிருக்கான், தாகித்திருக்கிறானே தவிர அந்த நோன்புக்குண்டான பலனை அவன் அனுபவிக்க முடியாது. நோன்பின் பலனை எப்ப அனுபவிக்க முடியும்? நோன்பு வைத்த நேரத்தில், நோன்பனுடைய காலத்தில் தேவையில்லாத பேச்சுக்கள் பேசக்கூடாது, தேவையில்லாத செயல்களில் ஈடுபடக்கூடாது. இதை தவிர்த்தால் மட்டும்தான் நோன்பு நோன்பாக இருக்க முடியும் என்று சொல்லி தவறான பேச்சுக்கள் இருந்து, தேவையில்லாத பேச்சுக்கள் இருந்து, தேவையில்லாத பேச்சு வரும்போதுதான் கோபம் வருது, கோபம் வரும்போதுதான் சண்டை வருது, சண்டை வரும்போதுதான் அடிக்க தோணுது. இது எல்லாத்தினுடைய ஆரம்பமாக இருக்கக்கூடிய, தூண்டுகோலாக இருக்கக்கூடிய தேவையில்லாத பேச்சுக்கள் நோன்பின் மூலமாக கட்டுப்படுத்தப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஒரு சாதாரண ஒரு பொய், தேவையில்லாத பேச்சுக்கள் அதானே, பொய் பேசுறது, புறம் பேசுறது, அடுத்தவனை பத்தி அஹ் சம்பந்தம் இல்லாத விஷயங்களை பேசிட்டு இருக்கிறது. அது யாராக இருந்தாலும் சரி, சிஎம்மா இருக்கட்டும், பிஎம்மா இருக்கட்டும், யாரை பத்தியும் நோன்பு வச்சுட்டு தப்பா பேச வேண்டிய அவசியம் இல்லை. எது இருக்கோ அதை பேசலாமே தவிர தேவையில்லாத துஹமத்துகள், தேவையில்லாத அவதூறுகளை நோன்பு வச்சுட்டு பேசுறதுனால அந்த நோன்பு நமக்குண்டான அதுக்குண்டான பலனை நமக்கு தராது. ஒரே ஒரு பொய், ஈராக்கு அணு ஆயுதங்களை சேமித்து வைத்திருக்கிறது என்கிற ஒரே ஒரு பொய் எத்தனை லட்சம் மக்களை காவு கொண்டது. ஒரே ஒரு பொய், பலஸ்தீன் எங்களுக்குண்டான அடையாள சின்னம் என்கிற இஸ்ரேலுடைய ஒரு வார்த்தை இதுவரைக்கும், இந்த நாள் வரை, இந்த நொடி வரை எத்தனை பலஸ்தீன குழந்தைகளுடைய மரணத்திற்கு, எத்தனை பலஸ்தீன வீரர்களுடைய ஷஹீதுக்கு, எந்த பொய், ஒரே ஒரு பொய், தேவையில்லாத ஒரு துஹ்மத், ஒரு அவதூறு எவ்வளவு பெரிய மோசமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இப்ப இந்த நோன்பு என்ன செய்யுதுன்னா, தேவையில்லாத பேச்சுக்கள், இந்த பொய்யிலிருந்து மனிதனை பாதுகாக்கிறது, அவதூறிலிருந்து மனிதனை பாதுகாக்கிறது, புறம் பேசுவதிலிருந்து மனிதனை பாதுகாக்கிறது. இதுவெல்லாம் கொடூரமான கொடுமையான செயல்கள். இந்த செயல்களில் இருந்து ஒரு மனிதனை நோன்பு பாதுகாக்கிறது, பாதுகாக்க வேண்டும். நோன்பு வைத்துக் கொண்டு இந்த வேலைகளில் ஈடுபடக்கூடாது, இந்த பேச்சுக்கள் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் நோன்பு நோன்புக்குண்டான தகுதியை இழந்து விடுகிறது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, எப்படியெல்லாம் நோன்பு ஒரு மனிதனை பக்குவப்படுத்துகிறது என்பதை சொல்வார்கள். இதையும் தாண்டி தவறான உணவு முறை, எப்ப வேணாலும் என்னத்தை வேணாலும் அரைச்சிக்கிட்டே இருக்கிறது, அசை போட்டு கொண்டே இருக்கிறது. இந்த தவறான உணவு முறையிலிருந்து ஒரு மனிதனை பாதுகாக்கக்கூடிய செயலை நோன்பு செய்கிறது. ஐரோப்பிய நாடுகள்ல இந்த தவறான உணவு முறையின் காரணமாக குண்டு பிள்ளைகள் அதிகரித்து கொழுப்பை குறைக்கிறதுக்கே பல கோடி டாலர்களை ஐரோப்பிய யூனியன் செலவு செய்யுது, கொழுப்பை குறைக்கிறதுக்கும் உடலை குறைக்கிறதுக்கும். ஆனால் சாதாரணமாக நாம் வருடத்தில் ஒரு முறை நோக்கக்கூடிய இந்த நோன்பு நம்முடைய நீண்ட வாழ்க்கைக்கு, நம்முடைய நோய் நொடிகள் அகன்று போவதற்கு இது காரணமாக இருக்கிறது. மூணு மணியிலேருந்து அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உண்டான நேரத்தை தான் மூச்சு விடுவதற்கு சிரமமான நேரமாக டாக்டர்கள் சொல்றாங்க. யோகால அதை அமுது காற்று வீசும் நேரம் சொல்றாங்க. நல்ல நே மூணு டு அஞ்சுன்ற நேரம் இருக்கு. சாதாரணமா அந்த ஆஸ்துமா பேஷண்ட்லாம் பாருங்க, அந்த நேரத்துல மூச்சு திணறல் இதெல்லாம் ஏற்படும். அப்ப அந்த நேரத்துல ஒரு மனிதன் எழுந்து தேவையான உணவை, தேவையான குடிபானத்தை தான் அருந்துகிற போது சாதாரணமான ஒரு மூச்சு விடுவதற்குண்டான வாய்ப்பை ஒரு மனிதன் பெறுகிறார். இப்ப சாதாரணமான விஷயம் அல்ல. அமெரிக்காவினுடைய டாக்டர் டியூவே என்பவர் சொல்கிறார், நோயாளியிடமிருந்து ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவனிடமிருந்து நீங்க முதல்ல கட் பண்ண வேண்டியது உணவு. ஒரு நோயாளிக்கு ஜுரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா சோறு கொடுப்பாங்களா? கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணிட்டு இந்த பண்ணை தின்னு, அப்பத்தான் நோய் போகும் அப்படிம்பாங்க. ஏன் அந்த பண்ணை திண்டாதான் போகுமா? ஏன் இந்த சோத்து தான் கட் பண்ணணுமா என்றால் அழகாக அந்த டாக்டர் சொல்றாரு, நோயாளியிடமிருந்து உணவை நீக்குங்கள். நீங்கள் உணவை நீக்குவது நோயாளியிடமிருந்து அல்ல, அவரிடத்தில் இருக்கும் நோயிடமிருந்து. நீங்க பட்னி போடுறது யார? அவரை இல்ல, அவர்கிட்ட இருக்கிற நோயை பட்னி போடுறீங்க. அது பட்னி கிடந்து பட்னி கிடந்து செத்து போயிடும், நோய் நோய் இல்லாம போயிடும். அப்போ ஒரு நோய் உருவாவதற்குண்டான அதிகபட்ச காரணமாக இருக்கக்கூடிய தேவையில்லாத உணவு முறை, தவறான உணவு முறைகளை கட்டுக்குள் கொண்டு வருகிற ஒரு பெரிய வேலையை, ஒரு சிறந்த வேலையை நோன்பு செய்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியமான, ஓடிக்கிட்டே இருக்கு இன்ஜின், அந்த இன்ஜினுக்கு கொஞ்சமாவது ரெஸ்ட் வேணாமா? ரமதான்ல ஒரு மாசத்துலயாவது காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு பன்னெண்டுல இருந்து பதிமூணு மணி நேரங்கள் முழுமையான ரெஸ்ட், ஃபுல் ரெஸ்ட். அது எல்லாம் கிளியர் ஆகி ஆறு மணிக்கு பின்னாடி லேசா சாப்பாடுகள் உணவுகள் கொடுக்கும்போது அதுக்கு ஏதோ கொஞ்சம் கிரீஸ் போட்ட மாதிரி இருக்கு. கிரீஸ் போட்ட மாதிரி இருந்து கொஞ்சம் இயங்க ஆரம்பிக்குது. பதினோரு மாதங்கள் உடல், மனிதனுடைய உடல், மனிதனுடைய குடல் சரியாக இயங்குவதற்கு இந்த ஒரு மாத கால இந்த சிகிச்சை மனிதனுக்கு அவசிய தேவை என்று சகோதர சமுதாயத்தை சார்ந்த டாக்டர்கள் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் விரும்பி ஏற்கிற ஒரு அமலாக, ஒரு செயலாக நோன்பு இருக்கிறது.
அஞ்சு வேளை தொழுவு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கூப்பிட்டு பாருங்க, வர்றதுக்கு யோசிப்பான். சம்மந்தம் இல்லாதவன், muslim அல்லாத ஒரு மாற்று மத நண்பன். அதே அவனிடத்தில் நோன்பு நோக்கிறியான்னு கேட்டு பாருங்க, தைரியமாக முன் வந்து நோன்பு நோக்குறான். ஒரு அரசியல் தலைவர் தொடர்ந்து வருட வருடமாக நோன்பு நோ வச்சுக்கிட்டே வர்றாரு. அவரோடு சேர்ந்து பல இளைஞர்கள், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நம்மள மாதிரியே காலையில சகர் வைக்கிறாங்க, இஃப்தார் பண்றாங்க. இதுக்கு இடையில நம்மள மாதிரியே அவங்க சாப்பிடுறது இல்ல, அவங்க குடிக்கிறது இல்ல. ஏன், என்ன காரணம்? அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த நோன்பு என்பது ஒரு மனிதனுடைய உடலை சுத்தப்படுத்துகிற பெரிய கருவி. நாம எது எதுக்கெல்லாமோ எவ்வளவு எவ்வளவு கொண்டு போய் கொட்டி, லட்சத்தை கொட்டி, கோடியை கொட்டி உடம்ப கிளியர் பண்றோமா இல்லையா? தேவையே இல்லை. நோன்பு அஞ்சு பைசா செலவில்லாம, அஞ்சு பைசா செலவில்லாம நோன்பு நம்முடைய ஒட்டுமொத்த உடலுடைய இரத்த ஓட்டத்திற்கு, சரியான இரத்த ஓட்டத்திற்கு காரணமாக நோன்பு அமைகிறது என்று மருத்துவர்கள் சொல்வார்கள். அப்ப இந்த நோன்பை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பெரிய கிஃப்டாக நமக்கு தந்திருக்கிறார், மிக உயர்வான கிஃப்டாக நமக்கு தந்திருக்கிறார். இது என்ன செய்துன்னா நம்மை உடல் ரீதியாக பக்குவப்படுத்துகிறது, உணர்வு ரீதியாக பக்குவப்படுத்துகிறது. இதையும் தாண்டி மார்க்க ரீதியாக, ஆன்மீக ரீதியாக இந்த நோன்பு நம்மை பக்குவப்படுத்தும். அல்லாஹ் அதைத்தான் சொல்வார். அதுதான் முக்கியமான தீர்வும் கூட. யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. காரணம், நீங்கள் தக்குவா உள்ளவர்களாக, இரையச்சம் உள்ளவர்களாக ஆவதற்காக. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான். நம்ம இவ்வளவு நேரம் சொன்னது எல்லாமே அதிகப்படியாக கிடைக்கிற நன்மைகள். நோன்பனுடைய அசல் நோக்கம் என்ன? உடம்பு சுத்தப்படுத்துறதா, உயர சுத்த, உணர்வு சுத்த இல்ல. அதையும் தாண்டி ஒரு மனிதனை தக்வா உள்ளவனாக மாற்றுவது. இது வந்துட்டா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே வந்துடும். இந்த தக்வா மட்டும் ஒரு மனிதனிடத்தில் இருந்தால் அவனிடத்தில் இச்சை அடக்குகிற தன்மை வந்துடும், அவனிடத்தில் உணர்வை கட்டுப்படுத்துகிற தன்மை வந்துடும், அவனிடத்தில் பொய், புறம், கோள்கள் போன்றவைகள் வெளிவராது, எல்லாவற்றுக்கும் கட்டுப்பட்டவனாக மாறுவான். அப்ப இந்த ஒண்ணு வந்துட்டா போதும். தக்வா என்கிற இரையச்சம் என்கிற ஒன்று வந்தால் நான் இவ்வளவு நேரம் சொன்னது எல்லாமே ஈஸியா வந்துடும். என்ன தக்வா, என்ன இரையச்சம்? அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா உங்கள்கிட்ட கேட்டாங்க, தக்வான்னா என்ன? எல்லாம் சொல்றாங்களே இரையச்சம் இரையச்சம்ங்கிற, அப்படின்னா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஒரு காட்டின் வழியாக போகும்போது நம்முடைய மேலாடை காட்டில் இருக்கக்கூடிய முள்ளின் மீது விழுந்துருது.
முள்ளு மேல விழுந்துருச்சு. முள்ளு மேல விழுந்த அந்த ஆடைய இழுத்து எடுத்தா என்ன ஆகும்? கிழிச்சிட்டு வந்துடும். அப்ப முள் மேல் விழுந்த ஆடைய எப்படி எடுப்போம்? ஒவ்வொரு முள்ளா தனித்தனியா ஒவ்வொன்னையா எடுத்தா ஈஸியா வெளியே வந்துடும், துணியும் கிழியாது, ஆபத்து இருக்காது. ஆனா நம்ம விழுந்துடுச்சு அப்படின்னு ஸ்பீடா இழுக்க ஆரம்பிச்சோம்னா நம்மளுடைய துணி கிழிஞ்சு போயிடும். தக்வா இப்படித்தான். நாம் நம்மை சுற்றி இருக்கிற மோசமானவைகள், தவறானவைகள், ஹராமானவைகள் எல்லாம் நம்மளை சுத்தி இருக்கும். ஆனா அதிலிருந்தெல்லாம் மிக லாவகமாக, மிக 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 ரொம்ப நேர்த்தியாக அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவருகிற தன்மை தான் தக்வா என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழகாக சொல்லி காட்டுவாங்க. நோன்பு தக்வாவை விதைக்கிற விஷயமாக, முத்தக்கி ஆகல, தக்வா உள்ளவன் ஆகல என்றாலும் கூட தக்வாவை உணர்த்துகிற விஷயமாக நோன்பு இருக்கும். நோன்பு என்ன? காலையில சகர் நேரத்துல இருந்து நோன்பு திறக்கும் நேரம் வரைக்கும் உண்ணாமல் குடிக்காமல் ஹலாலான மனைவியோடு உறவு கொள்ளாமல் இருப்பது. ஷார்ட்டா இந்த உண்ணாமல் குடிக்காமல் இருப்பது யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. யார் வந்து பாக்குறா? யார் வந்து நம்ம டெஸ்ட் பண்றா? யாராவது பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களா? இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம கூடயே இருந்து இவன் குடிக்கிறானா, அவன் சாப்பிட்றானா அப்படின்னு பார்க்கவா செய்யறாங்க? யாரும் பார்க்கல. யாராவது ஒருவன் தனிமையில போய் தனியா ரூமுக்குள்ள யாரும் பார்க்காம அவன் சாப்பிட்டாலோ அவன் குடித்தாலோ யாருக்காச்சும் தெரிய போதா? யாருக்கும் தெரியாது. ஆனால் அப்படி செய்யாம இஃப்தார் வரைக்கும், இஃப்தாருடைய நேரம் வரைக்கும் சாப்பிடாம குடிக்காம இருக்கிறான்னா இதுக்கு பேர் தான் தக்குவா. எதனால சாப்பிட மாட்டேங்கிறான்? எதனால குடிக்க மாட்டேங்கிறான்? அவன்கிட்ட அல்லாஹ்வுடைய பயம் இருக்கிறது, தக்குவா இருக்கு. ஏன் அல்லாஹ் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கான், யார் பார்க்கறாங்களோ யார் பார்க்கலையோ அது எனக்கு பொருட்டல்ல, என்னுடைய அல்லாஹ் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கான், என் நேரமும் பார்த்து கொண்டிருக்கிறான். நான் குடிக்கிறது அவனுக்கு தெரியும், நான் சாப்பிடுறது அவனுக்கு தெரியும், நான் பேசுகிற பேச்சு அவனுக்கு தெரியும். எனவே இந்த தக்வாவுடைய முதல் விஷயத்தை விதைப்பது, நம்மளுடைய மனதுக்குள் விதைப்பது இந்த நோன்பு. யாரிடத்தில் இந்த நோன்பு சரியான தக்வாவை கொண்டு வருமோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டுப்பாடு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வார்த்தைக்கு கட்டுப்படணும் என்கிற நிலைமை வரும். இந்த ஒரு மாத காலத்தினுடைய நோன்பு நம்மளை வெறும் பசித்திருக்கக்கூடியவர்களாக, தாகித்திருக்கக்கூடியவர்களாக விட்டுட்டு போயிடக்கூடாது. சாப்பிடாம இருந்தோம், காலையிலேருந்து சாயங்காலம் வரை சாப்பிடாம இருந்தோம், நோன்பு வச்சேன், இதெல்லாம் நோன்பு. இது நோன்புடைய முழு பயனை தராது. இந்த நோன்பு கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வை பற்றி உண்டான பயத்தை உருவாக்க வேண்டும். அந்த பயம் உருவானால் நாம் கட்டுப்படுகிறவர்களாக மாறுவோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, சின்ன பிள்ளையை பார்த்து சொன்னாங்களே, ஃபலம்மா பலக மஅஹு சய்ய கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹுக ஃபன்துர் மாதா தரா. நான் கனவு கண்ட உன்னை அறுப்பதாக, நீ என்ன நினைக்கிற என்று அந்த குழந்தையிடத்தில், சின்ன பிள்ளைகிட்ட கேட்கும் போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கால யா அபத்திஃப் அல் மா துமர் சதஜுதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். அல்லாஹ் சொன்னா அதை நடைமுறைப்படுத்துங்க. இந்த கட்டுப்பாடு அத்தா சொல்லும் போது அத்தாவுடைய வார்த்தை பைத்தியகாரத்தனமா உளறிட்டு இருக்கீங்க, கனவு கண்டு போங்க வேலையை பார்த்துட்டு, என்ன கொல்றதுக்கு இதுதான் கிடைச்சதா அப்படின்னு கேட்போம். ஆனா அந்த குழந்தை அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டதனுடைய முறை யா அபத்திஃப் அல் மா துமர், இது இறைவனின் கட்டளையாக இருந்தால், இது அல்லாஹ்வின் கட்டளையாக இருந்தால் நீங்கள் தாராளமாக நடைமுறைப்படுத்துங்கள். சத்தஜுதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், நான் அதை பொறுமையோடு தாங்கிக் கொள்வேன் என்று அந்த குழந்தை சொன்னது. அந்த கட்டுப்பாடு இருந்தது. அந்த கட்டுப்பாட்டின் பலனாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்றியது மட்டுமல்லாமல் கியாமத்து வரைக்கும் அதை ஒரு அமலாக, குர்பானியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கி தந்தார். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு நபி, நபியினுடைய மகன், வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது, ஏற்பட போகிறது. புள்ளைட்ட சொல்றார் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், வனாதா நூஹ் இப்னஹு வகான ஃபீ மஅஸிலி யா புனைய இர்கம் மஅனா வலா தகும் மஅல் காஃபிரீன். மற்றவர்களைப் போல காஃபிர்களைப் போல நீனும் மாறிடாத, நான் சொல்றதை கேளு, மிகப்பெரிய வெள்ளம் வரப்போகுது, இந்த நாடே அழிய போகிறது, எனவே என்னை கொண்டு ஏத்துக்க, லா இலாஹ இல்லல்லாஹ், நான் ரசூல்னு சொல்லு, சொல்லிட்டு இந்த கப்பல்ல வந்து ஏறிக்க என்ன ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூப்பிடுறாங்க. ஆனால் மக சொன்ன வார்த்தை, கால சஆவா இலா ஜபலி யஅசிமுனி மினல் மா. இல்ல இல்ல, பெரிய மலை இருக்கிறது, இமயமலையோட பெருசா, அதுக்கு மேல நான் ஏறிக்குவேன், அவ்வளவு தூரமா தண்ணி வரப்போகுது, அவ்வளவு தூரம் தண்ணி வந்தியா என்ன முக்க போகுது என்று அத்தாவுக்கு கட்டுப்படாத, ஒரு நபிக்கு கட்டுப்படாத பிள்ளை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவன் புள்ளையே இல்லை என்று அழித்தான். அழிவு ஏற்பட்டது. அப்போ ஒரு கட்டுப்பாடு இருக்கிற போது, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுகிற போது நாம் எதை எதிர்பார்க்க மாட்டோமோ, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினைப்போம்ல, அப்படிப்பட்ட சாதகமான விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடக்கும். கூர்மையான கத்தியினுடைய யதார்த்தம் அது அறுத்தே ஆக வேண்டும். ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அது அறுக்கல. காரணம் என்னன்னா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருந்த கட்டுப்பாடு, அவர்களிடத்திலிருந்த தக்குவா கூர்மையான கத்தியை கூட வெட்ட விடாமல் காப்பாத்தது. ஒரு நபியினுடைய பிள்ளை தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன். ஆனால் அவரிடத்தில் கட்டுப்பாடு இல்லை, அவரிடத்தில் தக்குவா இல்லை. மலை அளவு முங்குகிற தண்ணி யதார்த்தத்தில் வரவே வராது. ஆனால் அன்று வந்தது, அவனை அழித்தது. எவ்வளவு அழகான ஒரு பாடத்தை இந்த ரமதானும் நோன்பு நமக்கு தருது பார்த்தீங்களா? நாம என்னெல்லாமோ பயப்படுறோம், நாம என்னெல்லாமோ பேசிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு மூணு மணிக்கு அறிவிக்க போறாங்களாம், பாராளுமன்ற தேர்தலுடைய டேட் அறிவிக்க போறாங்களாம், இவிஎம் மிஷின் தானா போச்சு, இனி அவன் தானா.
கூர்மையான கத்திக்கே அறுக்கிற சக்தியை இல்லாமல் ஆக்கியவன் அல்லாஹ். இந்த மிஷினுக்கு ஒன்றுமில்லாத சக்தியை ஆக்குறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதுக்கு ஒரே ஒரு தேவை நமக்கு இருக்கிறது. என்ன தேவை தெரியுமா? எதை வச்சு அந்த மிஷினை மாற்ற முடியும் தெரியுமா? எதை வச்சு அந்த மிஷினை சரியாக செயல்பட வைக்க முடியும் தெரியுமா? நம்மில் ஒவ்வொருவருடைய இஸ்லாமியனுடைய தக்குவாவை கொண்டுதான். நாம் நாமாக இருந்தால், நாம் உண்மை முஸ்லிம்களாக இருந்தால், நாம் இரையச்சம் உள்ளவர்களாக இருந்தால், நாம் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக இருந்தால், நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இது இப்படித்தான் என்றிருப்பதை இது இப்படி இல்லைன்னு மாற்றுகிற சக்தி உள்ளவன் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. தக்குவா இல்லாமல் போனால் இவிஎம் வேணாம். உண்மையிலேயே தேர்தல் வாக்குச்சீட்டின் அடிப்படையில் நடைபெற்றாலும் கூட அதை செயல்படுத்துகிற சக்தி அல்லாஹ்வுக்குரியது. அழகான ஒரு பாடத்தை, தேவையான ஒரு பாடத்தை அவசியமான நேரத்தில் நோன்பு நமக்கு தருகிறது. நோன்பு வெறும் பசித்ததாக, வெறும் தாகித்ததாக இருந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம்முடைய தக்குவாவை, நம்முடைய இரையச்சத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதிகரிக்கும் பட்சத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எதையும் நமக்கு சாதகமாக்கி தருவான். கிருபையுள்ள ரஹ்மான் புனிதமான இந்த மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடிய எல்லா நோன்பாளிகளுடைய பரக்கத்தால் இஸ்லாமியர்கள் எதை, முஸ்லிம்கள் எதை சாதகம் என்று நினைக்கிறார்களோ அதை அல்லாஹ் சாதகமாக்கி தருவானாக. எதை அல்லாஹ் பாதகம் என்று நினைக்கிறார்களோ அதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பாதகமாக்கி தருவானாக. பயப்படுகிற பயத்தை விட்டும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை காப்பாற்றுவானாக. எல்லா விதமான ஹைறுகளையும் நலவுகளையும் சமுதாயத்திற்கு அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.